இச்சா ஞானக்கிரி என மூன்றாகி நின்றிடும் சக்தி. இச்சை உயிர்க்கருள் நேசமாகும். நன்றலாம் ஞான சக்தியான் நயந்து அறிவன் நாதன் அன்று அருட்கிரியை தன்னால் ஆக்குவன் அகிலமெல்லாம். அந்த பாட்டு கீழே இருக்கிற பொருளோட படிக்கணும். இது கொஞ்சம் எல்லாமே கொண்டு கூட்டி கொண்டு கூட்டி தான் பொருள், சரிங்களா? கீழே இருக்கிற நம்ம இவருடைய சிவ சுப்பிரமணிய தேசிகர் உரையை தான் நீங்க அடியில அடிக்கோடிட்டு அடிக்கோட்டு எடுத்து பாட்டை படிச்சீங்கன்னா பொருள் ஈஸியா புரியும். பாட்டுல கொஞ்சம் என்ன இருக்கும், முன்ன பின்ன இருக்கும்.
முன்ன பின்ன
படிக்கும் போதே முடிஞ்ச வரைக்கும் எதில் படிக்கணும், சுப்பிரமணிய தேசிகர் உரையை படிச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். சரி, சக்தி ஒன்றதாய், சக்தி ஒன்றாய். இப்ப சொன்ன கருத்தே தான், சொன்ன கருத்தே தான் அடுத்த பாட்டுல வரும். சக்தி ஒன்றதாய் பராசக்தி ஆவது தடையிலா ஞானம் என பொது வகையான் ஒன்றாய். தடையிலா ஞானமாகிய பராசக்தி பொருளால் ஒன்று, பொருளால் ஒன்று. இச்சா ஞானக்கிரி என்று ஒரு மூன்றாகி நின்றிடும். பராசக்தி ஒன்றே, இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி என எப்படி இருக்கும், மூன்றாகி நின்றிடும். இச்சை ஞான கிரியை என வியாபார வேதத்தான் மூன்றாய், வியாபார வேதத்தான் மூன்றாய் அவையே மற்றும் அவ்வவ்வ காரிய வேதத்தால் பலதரப்படும், பலதரப்படும். அப்போ இந்த மூணு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய சக்தி பின்னாடி சொல்லிட்டே வருவார். புரியுதா இல்லைங்களா? அப்போ காரிய வேறுபாட்டுக்கு தக்கவாறு பேர் மாறிட்டே இருக்கும். என்ன பேர் மாறினாலும் சக்தி ஒண்ணுதான், அதன் தொழில் ஒண்ணுதான். என்ன தொழில்?
கருணை.
கருணை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சக்தியினுடைய தொழில் கருணையே. கருணையா அப்படின்னு கேட்கக்கூடாது, கருணையே. அது என்ன வேலை செஞ்சாலும் சரி, புத்தி முத்திகளை கொடுத்தாலும், புத்தியை கொடுத்தாலும் கருணை தான், முத்தியை கொடுத்தாலும் கருணை தான். எனவே அதான் இங்க சொல்றாரு. எனவே அது பலதரப்படும். இச்சை நாதன் உயிர்க்கருள் நேசமாகும். நாதனது இச்சை, இச்சை என்பது நாதனது இச்சை. அந்த பிராக்கெட்டை போட்டிருக்காங்களா இல்லையா? நாதனது இச்சை, அது என்னது? உயிர்க்கருள் நேசமா. அம்மூன்று நுள் இச்சாசக்தியாவது முதல்வன் உயிர்கட்கு மலத்தை நீக்கி சிவத்தை அழித்தற்கண் உள்ளதாகிய கருணையாம். அவனது இச்சை என்பது மாற்றமில்லாதது, ஒன்றே ஒன்று. அது என்னது? உயிர்கட்கு சிவபோகத்தை ஓட்டணும். சிவபோகத்தை ஓட்டணுங்கிறத தவிர அவனுடைய கருத்துல வேற வேறுபாடே கிடையாது. மூணு தரமா நின்னாலும் இச்சை மாறவே மாறாது. அதனால அதை என்ன செஞ்சிடலாம், அப்படியே நிறுத்திடலாம். அதுக்கு மேல அதை ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால சக்திகள் தோற்றங்கள் நம்ம படிக்கிறோமா இல்லையா? என்னது? சிவதத்துவம். சிவதத்துவம் படிச்சோமா இல்லையா?
அது தோற்ற முறை சொல்லுங்க பார்க்கலாம்.
பெருமானுடைய ஞான சக்தி தீவிர
இச்சாசக்தி வந்து சுத்தவித்தையை நோக்கும்போது இதுல ஞானம்
சிவதத்துவம் தோற்ற முறை சொல்லுங்க.
பெருமானுடைய ஞான சக்தி சுத்தமாயை நோக்க நாதானந்த.
ம் அப்புறம்
கிரியாசக்தி நோக்கும்போது ஒண்ணுன்னா சொல்லுங்க, யாரும் ஒண்ணு
நீங்க சொல்லுங்க.
விந்து வரும்.
கிரிய சக்தி நோக்க.
கிரியாசக்தி ரெண்டு சமமா இருக்கும்போது
ஆஹா, சக்தி மட்டும்தான். மூணாவது போகும்போது
அப்புறம் வந்து ஞானம் குறைவா இருக்கும்போது சக்தி
கம்மியாகும். அதுதான் ஐயா மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு.
சுத்தமாய நோக்கும் போது
எந்தெந்த சக்தி எதை எதை
குறைக்கும்,
எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், சொல்றதுக்கு தான் தடுமாறுறீங்க. பல முறை கேட்டது, பல முறை கேட்டதுதான்.
வரமாட்டேங்குதுப்பா.
இதுல எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இச்சையும் ஞானமும் கிரியையும் மூணு இருக்கா இல்லையா? அதுல இச்சை மாறாதது, இச்சை மாறவே மாறாது. அதனால அதை கணக்கிலே எடுத்துக்கல. மாற்றமுடையது எது?
அதாவது கிரியையும்
கிரியையும்
ஞானம்
ஞானம்.
ஞானமும் மாறும். கிரியையும் ஞானமும் மாறும்.
ஞானம்
இச்சை மாறாது. இச்சை மாறவே மாறாது.
மாறாது.
மாறுவது எது? கிரியை மாறும்,
ஞானம்
ஞானம்
ஞானம் மாறும். யாருடையது?
பெருமானுடைய அவருங்க
பெருமானுடைய இச்சாசக்தி மாறும்,
கிரியா
ஞானம்
கிரியாசக்தி மாறும். ஏன் மாறணும்?
அந்தந்த உயிர்களுடைய பக்குவத்திற்கு ஏற்ற முறை
நம்ம இச்சை மாறவே மாறாது. என்னன்னா இச்சை என்னது?
உயிர்களுக்கு ஈடேற்றம் கொடுக்கணும்.
கரு கருணை
எப்படியாவது இந்த உயிரை பிடிச்சி மேல தூக்கிட்டு போயிடணும்,
அது மட்டும்தான் அவங்க
அதுல மாற்றமே கிடையாது. ஆனா செய்யற வேலை எப்படி இருக்கும்?
கிரியையும்
மாறிட்டு
மாறி
உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்வான், எனக்கு வேற மாதிரி வேலை செய்வான். உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வான், எனக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வான்.
அது
ஆனா உங்களுக்கு எவ்வளவு கருணை வச்சிருக்கிறானோ அவ்வளவு கருணை என் மீது வைத்திருப்பான்.
கருணை மாறாது.
கருணையில மாற்றம் கிடையாது. எல்லா உயிர்களின் மீதும் அவன் செலுத்துகிற கருணையில மாற்றமே கிடையாது. ஆனால் ஆனால் செயல்லையும் அறிவிலையும் மாற்றம் இருக்கு.
செயலையும் ஞானம் மாற்றம்.
ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறாருன்னா அவர் எல்லா வகுப்புலையும் ஒரே மாதிரி நடத்த மாட்டார். ஏன் நடத்த மாட்டாரு?
பசங்களுக்கெல்லாம் தெரியும்.
பசங்க
முன்னாடி இருக்கிற மாணவர் அறிவு எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் நடத்தணும்.
அதுக்கு
புரியுதா? அவருக்கு தெரிஞ்சது பூரா நடத்த முடியாது. உண்மை விளக்கம் எப்படி நடத்தணும்? ரொம்ப அடிப்படையா நடத்தணும். ஏன்னா உண்மை விளக்கம் ஒரு மாணவன் படிக்க வரான்னா அவன் இப்பதான் உள்ள வந்திருக்கிறான்னு அர்த்தம். சிவஞான போதம் நடத்தும் போதும், பாடிய நடத்தும் போதும், உண்மை விளக்கம் நடத்துற மாதிரி நடத்த முடியுமா? ஏன் நடத்தக்கூடாது?
அடிப்படை தெரிஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் தாண்டி வந்தாதான் இங்க.
புரியுதா? இங்க வந்துட்டு உண்மை விளக்கமே எனக்கு விளங்கலைங்க அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. புரியுதா இல்லைங்களா? அப்படின்றது ஏன்னா பாடம் உயர்ந்த பாடம், மாணவன் எப்படி இருக்கணும், அந்த அளவுக்கு உயரணும். உயர்ந்தாதான் அந்த பாடம் புரியும். இல்லைன்னா பாடம் புரியும். அப்ப ஆசிரியர் இது ஞானம். ஆசிரியர் ஒரே ஆள் தான். அவர் உண்மை விளக்கம் எடுத்துனா வேற மாதிரி நடத்துவார், சிவபிரகாசம் நடத்தினா வேற மாதிரி நடத்துவார், சிவஞான சித்தியார் நடத்தினா வேற மாதிரி நடத்துவார், மாபாடி நடத்தினா வேற மாதிரி நடத்துவார். ஏன்னா அவர் அறிவு மாணவன் அறிவுக்கு தக்கவாறு இருக்கும். செயல் மாணவரது செயலுக்கு தக்கவாறு அவன் அறிவு என்னென்ன செஞ்சா விளங்கும் அப்படின்னு விளக்குவதற்காக ஆசிரியருடைய செயலும் மாறுபடும். இதுதான் பெருமான் செய்வதும். புரியுதா? ஆனா நோக்கம் என்னது? உண்மை விளக்கத்துல இருக்கிற மாணவனை பார்த்தா ஆசிரியர் என்ன நினைப்பாரு? எப்படியாவது எனக்கு இவனை பாடத்தை புரிய வச்சிடணும், அதான் நோக்கம். மேல இருக்கிற பாடத்தை நடத்தும் போதும் அந்த பாடத்தை அவனுக்கு புரிய வச்சிடணும். அப்ப கருணையில வேறுபாடு கிடையாது, நோக்கத்துல வேறுபாடு கிடையாது. இறைவன் ஒவ்வொரு உயிரையும் அவன் என்ன செஞ்சாலும் கருணையில மாற்றம் கிடையாது. ஆனா அந்த அறிவுக்கு எவ்வளவு பக்குவம் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு இவன் அறிவை செலுத்துவான். அவன் அறிவுக்கு எவ்வளவு செலுத்தணுமோ அவ்வளவுதான் செலுத்துவான்.
அவ்வளவுதான்.
இன்னொரு அறிவுல போய் எப்படி செலுத்துவான்? வேற மாதிரி செலுத்துவான். அப்ப இங்க இறைவனது அறிவு வேற மாதிரி வேலை செய்யும், அங்க அறிவு வேற மாதிரி வேலை செய்யும், இங்க வேற வேலை செய்வார். இவன் அறிவை விளக்கணும்னா ரெண்டாவது படிக்கிற பையனுக்கு வாய்ப்பாடு சொல்லி தரும் போது தட என்ன செய்யணும்? கையில குச்சி வச்சுட்டு தான் சொல்லி தரணும். இல்லைன்னா அவன் பயப்படாம அவனுக்கு பாடம் வராது. புரியுதா இல்லைங்களா? கல்லூரியில குச்சி வச்சுட்டு பாடம் நடத்த முடியுமா? அப்ப செயல் வேறுபடுதா இல்லையா? அது போல இறைவனது அறிவும் செயலும் வேறுபடும். ஆனால் கருணை மாறவே மாறாது, மாறவே மாறாது. அதான் இங்க சொல்றாரு, இச்சை உயிர்க்கு அருள் நேசமா. அம்மூன்று நூல் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சொல்லப்படும் மூன்றுல இச்சாசக்தி ஆவது முதல்வன் உயிர்கட்கு மலத்தை நீக்கி சிவத்தை அளித்தற்கண் உளதாகிய கருணையாம். அது அவனது நயப்பால் அறிவன். நயப்பால் அறி கருணையை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. கருணையில மாற்றம் இல்லை. அந்த கருணையை கொடுப்பதற்கு என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் என்பதை எதை வைத்து யோசிப்பான்? தனது ஞான சக்தியால். ஞான சக்தியால் பெருமான் இந்த கருணையை கொடுப்பதற்கு ஆக கடவனை என்ன என்ன செஞ்சா இந்த உயிரை அறிவை திருத்தலாம். உயிரை திருத்தணும்னா அந்த அறிவை தெரிந்து இந்த அறிவுக்கு என்ன செய்யணுங்கிறத பெருமான் என்ன செய்வான்? தன்னுடைய ஞானத்தினால அதை அறிவான். அதற்கு ஞான சக்தின்னு பேர், ஞான சக்தின்னு பேர். அப்புறம் அறிந்த பிறகு என்ன செய்வான்?
அதுக்காக ரெண்டு பேரும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழணும். வாழுகிற போது என்ன நிகழும்? பல அனுபவம் தினந்தோறும் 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 அனுபவம் நிகழும். அந்த அனுபவத்தை என்ன உள்ள இருந்துட்டு பெருமான் தான் கூட்டிட்டு இருக்கிறான். நம்ம ஏதோ நான் நீ வந்த பாடு நான் வந்த பாடு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா உள்ள இருந்துட்டு நம்ம அறிவை அறிந்தவன் யாரு? பெருமான். அதனாலதான் என்ன செய்யறான், யாரு எங்கெங்க கூட்டணும், யார எங்கெங்க கூட்டணும், அவர்கள் செஞ்ச புண்ணியம் என்ன, அவர் செஞ்ச பாவம் என்ன, இவனுக்கு இவன் தான் குழந்தை, இவனுக்கு இவன் தான் அப்பன், இவனுக்கு இவன் தான் பேரன், இது எல்லாம் பெருமான் முடிவு செய்யறான். இவனுக்கு இவன் தான் ஆசிரியர், இவனுக்கு இவன் தான் ஆசிரியர், இவனுக்கு இவன் தான் தலைவன். புரியுதா இல்லைங்களா? ஒரு வரவு செலவு எல்லாம் என்னது? பெருமான் தன்னுடைய ஞான சக்தியால் அறிந்து கிரியா சக்தியால ஊட்டுவான், கிரியா சக்தியால ஊட்டுவான். இதெல்லாம் எதுவுமே நம்ம கையில இல்லை, எதுவுமே நம்ம கையில கிடையாது. எல்லாம் அவன் பார்த்து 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 ஊட்டின விடயம்தான் அத்தனையுமே. ஒவ்வொரு விடயமும் அவன் ஊட்டுவது. எனவே ஞான சக்தியால் என்ன செய்வான், அதை கிரியா சக்தியால் அறிந்தவாறே அவற்றை அவ்வாறே முதல்வன் சங்கற்பித்தும் செய்வன். சங்கற்பித்தும் செய்வன். கிரியாசக்தியால் என்ன செய்வான்? உலகத்தை படைச்சு உடம்பை படைச்சு யார் யாரை யாரோட கூட்டணும், யார் யாருக்கு என்னென்ன அனுபவம் நிகழணும், இதையெல்லாம் என்ன செய்வான்? சங்கற்பத்தினால செய்வான். சங்கற்பத்தினால என்னதுங்க? நினைந்த மாத்திரம் நினைச்சா போதும். இவர்களெல்லாம் கூடி இருக்கணும்னு நினைச்சா கூடி இருப்பாங்க. அவனை பிரிக்கணும்னு நினைச்சா அவன் நினைச்சா போதும். பிரிக்கிறதுக்காக சதி திட்டம்லாம் தீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஞான கிரியை என வியாபார பேதத்தாய் மூன்றாய் அவையே மற்றும் அவ்வவ் காரிய பேதத்தால் பலதரப்படும். இந்த இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி என்னென்ன ஆகும்?
பல
நிறைய வரும். பின்னாடி ஒவ்வொன்றா ஒன்றா கூட்டிகிட்டே வருவார். ஒட்டுக்கா சொன்னா நமக்கு என்ன ஆயிரும்?
மலை
மழைவாயிரும். இன்னொன்னு, இந்த அதிகாரத்திற்கு முறைமை இல்லை. இந்த அதிகாரத்துக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் இங்க சொல்லியிருப்பார்.
அந்த
ரெண்டாம் நூற்பால இன்னும் விரிவா சொல்லுவார். ஆனா அங்க அது வேணும். புரியுதா இல்லைங்களா? எனவே பலதரப்படும். அம்மூன்றும் முறையே உயிரிற்கு மலத்தை நீக்கி சிவத்தை அடைந்தற்கண்ணாய் உளதாகிய கருணையும், கருணை என்பது என்ன? இச்சாசக்தி. அடுத்தது அதற்கு செய்ய கடவனாகிய உபாயங்களை எல்லாம் அறியும் அறிவும் ஞானசக்தி. அவற்றை அவ்வாறு சங்கற்பித்து செய்யும் சங்கற்புமா கிரியாசக்தி. சரியா? அப்ப ஞான சக்தியால என்ன செய்வான்? என்ன செய்யணுமோ அதை நினைப்பான். கிரியாசக்தியால் அதை செய்வான். இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பது இதற்கு பெத்த முத்திகளை தருகிற கருணை, பெத்த முத்திகளை தருகிற கருணை என்பதுவும் உள் உன்னிய எல்லாம் திருக்குறள வெகாமையில இருக்கு என்றார் போல நன்றன என்பது ஒருமை பன்மை மயக்கம். நன்றனவா நன்ற நன்றவா என்பது ஒருமை பன்மை மயக்கம். பாட்டுல எங்க இருக்கு? நன்றலாம் இருக்கா இல்லையா? நன்றலாம், நன்றலாம் நயந்தறிவன் இருக்கா இல்லையா? நன்று என்பது ஒருமை,
நன்றெல்லாம்
நான்காவது
எல்லாம் என்பது பன்மை, ஒருமை பன்மை மயக்கம். புரியுதா இல்லைங்களா? அவன் வந்தார்கள், அவன் வந்தார்கள் எப்படி இருக்கு?
பன்மை.
அவன் வந்தான் சொல்லணும், அவர்கள் வந்தார்கள் சொல்லணும்.
வந்து
இப்ப அவன் வந்தார்கள் என்ன அர்த்தம்? அவன் என்பது ஒருமை, வந்தார்கள் என்பது பன்மை.
பன்மை.
இப்படி சொல்லலாமானா செய்யல சில நேரத்துல வரும். நீங்க பொருள் செய்யும்போது எப்படி செஞ்சுக்கணும்? அவன் வந்தார்கள்னு சொன்னா அவர்கள் வந்தார்கள் அப்படின்னு பொருள் செஞ்சுக்கணும். புரியுதா இல்லைங்களா? இது ஒருமை பன்மை மயக்கம் செய்யில்ல வரும்.
மயம்.
ஏன்னா செய்யுள்னு சொன்னா அதுக்கு இலக்கணம்லாம் இருக்கு, இவ்வளவு எழுத்து தான் வரணும், எதுகை வரணும், மோனை வரணும்னு ஆயிரம் கண்டிஷன் இருக்கு. அதுக்காக செய்யும் போத அப்படி செய்வாங்க. பொருள் செய்யும் போது என்ன செய்யணும்? ஆஹ் ஒருமை பன்மை மயக்கம் இல்லாம நீங்க பொருள் செஞ்சுக்கணும். நன்கு அறிவான்னு சொன்னா ஒன்னு அறிவான்னு நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் அறிவான். எல்லாத்தையும் அறிவான். என்னது? ஆன்மா எத்தனை ஆன்மா இருக்கிறதோ அத்தனை ஆன்மாவையும் அறிவான்.
தானா?
ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் என்னென்ன செய்யணுமோ அதையும் அறிவான். ஒவ்வொரு ஆன்மாவுக்கு செய்ய வேண்டியதே பல ஆன்மாக்கள் பல. ஒவ்வொரு ஆன்மாவுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு என்னென்ன செய்யணும், எப்பப்ப செய்யணும், யாரை கூட்டணும், யாரை பிரிக்கணும், எந்த போகத்தை கொடுக்கணும்னு எல்லாத்தையும் அவன் அறிவான் இல்லையா? இங்கே செய்யுள்ள நன்றலாம் என்பது நன்று என்பது ஒருமை, எல்லாம் என்பது பன்மை. அப்போ நன்றலாம் என்பதை ஒருமை பன்மை மயக்கம் கொள்ளாம பல அப்படின்னு பொருள் செஞ்சுக்கணும். அவ்வளவுதான், வேற என்ன. அதுக்கு திருக்குறள்ல ஒரு குறட்பா உண்ணியதெல்லாம், உள்ளியதெல்லாம், உள்ளிய என்பது ஒருமை, எல்லாம் என்பது பன்மை. அங்க பொருள் செய்யும் போது எல்லாரும் பொருள் செய்யணும். அதான் இங்க நன்மை என்பது உபாயம், நன்று என்பது நன்மை, நன்று என்பது நன்மை, நன்மை என்பது என்னது? உபாயம். புரியுதா? புரியுதா?
நன்று என்பது உபாயம்.
நன்று என்பது நன்மைன்னு பொருள் தருதா இல்லையா? நன்றுன்னா என்னது? நன்மை. நன்மை என்பதற்கு இந்த இடத்துல என்ன பொருள்? உபாயம்னு பொருள். உபாயம்னா ஒண்ணு, உபாயங்கள் சொல்லுமா இல்லையா? உபாயங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லணும். உபாயம் எல்லாம்,
ஒண்ணு மட்டும் செய்யணும்.
ஆஹ் அவ உபாயங்கள் எல்லாம் அறிவான். உபாயங்கள்னு பொருள் செஞ்சுக்கணும், அவ்வளவுதான் கருத்து. புரியுதா இல்லைங்களா? உபாயம்னா ஒரு உபாயம் தான். அவன் என்ன செய்வான்? எல்லா உபாயமும் அவனுக்கு தெரியும். அறிந்த போதே என்க, அறிந்த போதே, அறிந்த போதே என்னது? அறிந்த போதே அவன் அறிந்த போதே செய்வான். உயிர்களை படைக்கும் போதே இதுக்கு என்னென்ன செய்யணும், இது பெத்தத்திலிருந்து முத்தி வரைக்கும் இதுக்கு என்ன செய்யணும்னு அவன் அறிவான். கேவலத்தில் கிடந்த உயிரை எப்பா இதுக்கு ஆரம்பிப்பையா ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொன்னாவே முத்தி வரைக்கும் கணக்கு எழுதிடுவான்.
இது என்னென்ன பிறவில எங்கெங்க போகணும், எதை எதை செய்யணும் அப்படின்னு எல்லாம் அறிவான். ஏன்னா அவன் எங்க இருக்கிறான்? அந்த உயிருக்குள்ள இருக்கிறான். நம்மளாம் என்ன செய்வோம்? போய் இதை செஞ்சுட்டு வா, எப்படி செய்யறேன்னு பார்த்துட்டு ஒரு பரீட்சை எழுதி மார்க் பார்த்தாதான், ஓ இவன் இவ்வளவுதான் படிப்பான் இருக்கு. அப்புறம் அடுத்த டெஸ்ட் வச்சு பார்க்கணும், ஓ பரவாயில்ல போன டெஸ்ட்டுக்கு இப்ப பரவாயில்ல அப்படின்னு மாணவன் அறிவு ஆசிரியர் என்ன செய்யணும்? சோதிச்சு சோதிச்சு பார்க்கணும். அது மாதிரி பெருமான் சோதிச்சு பார்க்கணுமானா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் அவனுக்கு தெரியும். சோதிக்கவும் வேண்டாம், ஒப்பு வேண்டாம், எல்லாம் அறிவான். அவன் அறிந்தாங்க அறிவன் என்று அறிவிக்க உபதேசியா என்று அறிதலை இல்லையா? வான்மா உளதே என்ன எந்த நூற்பா? மூணுல ஆறு, மூணுல ஆறு. சரி, இவை நான்கு செய்யுளான், இவை நான்கு செய்யுளான். அயந்தன் ஆதியாக அறநூறு என்றல் பற்றி சக்தி படவாதல் பற்றி தான் ஒருவனே முதற்கடவுள் என்னும் என்றல் செல்லாது என்னும் அநேக ஈஸ்வரவாதத்தை ஆசங்கித்து பரிகரித்து தான் முதல் என வலியுறுத்தப்பட்டது. இப்ப நாலு பாட்டு அயந்தன் ஆதி என்கிற முதலாக எண்பது, எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, இந்த மூணு நான்கு பாடல்ல சக்தி பலன்னு சொன்னா சிவம் பல, கடவுளர் பல அப்படின்னு சொல்லக்கூடிய அநேக ஈஸ்வரவாதத்தை மறுத்து சக்திகள் பலவானாலும் அது எல்லாம் தடையிலா ஞானமாகிய பராசக்தி ஒன்றினுடைய வியாபார வேதம் தான். பலன்னு சொன்னாலும் அதுதான் என்னது? வியாபார வேதம் தான். சக்தி ஒண்ணுதான். பலன்னு சொன்னாலும் சக்தி என்னது? ஒண்ணுதாயா. சக்தி ஒன்றுன்னு சொன்னா சக்திமான் ஒருவன் தான், அது பரசிவம் தான். எனவே ஈஸ்வரர் பலர் அல்ல, ஈஸ்வரர் பலர் அல்ல. எனவே தானே முதல் என்பது பர பரமசிவத்தை குறித்து நிற்கிறது. வேற யாருக்கும் இதுல இடம் கிடையாது. பிரிது நீக்கிய விசேடம், பிரிது நீக்கிய விசேடம் என்று அநேக ஈஸ்வரவாதத்தை மறுத்து பரமசிவமே உலகத்திற்கு கர்த்தா என்பதை இந்த நாலு பாட்டுல நிறுவுறார். சரியா? அடுத்த பாடலை மதிய உணவு இடைவேளைக்கு முன்னாடி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.